அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் விரைவில் திருமணம் நடக்க வீட்டில் இந்த திசையில் தலை வைத்து படுத்து தூங்கினால் திருமணம் நடக்கும் ஒரு எளிய பரிகாரம். திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் அல்லது வயது கடந்து திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு புலம்பிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். திருமணம் தாமதப்படுவதற்கு, திருமணமே நடக்காமல் போவதற்கு ஜாதக திசா புத்தியை தாண்டி 9 நவகிரகங்களை தாண்டி வெளியில் ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கிறது. சொல்ல முடியாத காரணங்கள்லாம் ஆயிரம் ஆயிரம் இருக்கிறது. நல்லது கெட்டது இரண்டிற்கும் மனிதனுடைய வாய் பேச்சு தான் காரணம். இளம் வயதில் சிறு வயதில் தெரியாமல் யாரையோ அவதூறாக பேசினது திருமண வயதில் அதனுடைய பாதக பலனை காமிக்கும். ஆண் பெண் இருபாலினருக்கும் திருமணத்திற்கு முன்னாடி ஆண் பெண் இருபாலினருமே முதல்ல பெண்களை மதிக்க வேண்டும். பெண்களை அவதூறாக அசிங்க அசிங்கமாக பேசக்கூடாது. இளம் வயதிலேயே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வயதான பெண்களிடம், திருமணம் ஆகாத பெண்களிடம் சாபம் வாங்கக்கூடாது. இளம் வயதில் செய்த தவறு தான் பிற்காலத்தில் திருமண வாழ்க்கையில் குழப்பங்களை ஏற்படுத்தும். திருமணம் செய்தாலும் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையாக வாழ முடியாது. இளம் வயதில் வயதான பெண்களிடம் அல்லது திருமணம் ஆகாத பெண்களிடம் சாபம் வாங்கக்கூடாது. பெண்களை எக்காலத்திலுமே அவதூறாக பேசக்கூடாது. எல்லோருமே பெண்களை மதிக்க வேண்டும். இது ஜாதக திசாபுத்தியை தாண்டி 9 நவகிரகங்களை தாண்டி ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது. ஒருவருக்கு திருமணம் ஏன் நடக்கலை அப்படின்னா குடும்பம் சார்ந்து, உறவுகள் சார்ந்து, சுற்று வட்டார பகுதியில் இருப்பவர்களை சார்ந்து நல்ல பெயர் எடுத்தால்தான் திருமணம் நடக்கும். எல்லா இடத்திலும் கெட்ட பெயர் எடுத்தால் திருமணம் தாமதம் தான் படும். யாரும் முன் நிற்க மாட்டார்கள். ஆனால் நல்லது கெட்டதெல்லாம் ஒரு மனிதனுடைய வாய் பேச்சில் தான் இருக்கிறது. இளம் வயதில் இரத்த முறுக்கில் வெட்டு வெடுக்குன்னு தப்பு தவறாக பெண்களை பேசினாலும், பெண்கள் மூலமாக சாபம் வாங்கினாலும், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமண வயதில் தான் அந்த பாதிப்புகளை ஏற்படுத்தும். எல்லோருமே புரிந்து கொள்ளுங்கள். எல்லோருமே இதை கவனத்தில் கொள்ளுங்கள். ஆண் பெண் இருபாலினருக்குமே திருமணம் நடக்க வேண்டுமென்றால் சுக்கிர பகவானுடைய பலம் வேண்டும். சுக்கிர பகவானுக்கு 2 ராசிகள் உண்டு. காலபுருஷனுக்கு 2வது வீடு ரிஷபராசியும், காலபுருஷனுக்கு 7வது வீடு துளாராசியும், சுக்கிர பகவானுக்கு 2 வீடுகள் உண்டு. ஆண் பெண் இருபாலினருமே இரவில் உங்களுடைய வீட்டில் படுத்து தூங்கும்போது உங்களுடைய வீடு எந்த திசையில் வேண்டுமானாலும் வாசல்படி இருக்கலாம். உங்களுடைய வீட்டில் வடமேற்கு அறையில் கிழக்கே தலை வைத்து மேற்கே கால் வைத்து திருமண வயதில் உள்ளவர்கள், திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், திருமண வயதை கடந்து திருமணம் நடக்குமா நடக்காதா, வாழ்க்கையில் இனிமேட்டி சுபகாரியங்கள் நடக்குமா நடக்காதா அப்படின்னு புலம்பிக் கொண்டிருப்பவர்கள் அந்த குழப்பமே வேண்டாம். உங்கள் வீட்டில் வடமேற்கு அறையில் கிழக்கே தலை வைத்து மேற்கே கால் வைத்து படுத்து உறங்குங்கள். கூடிய விரைவில் 2 மாதமோ 3 மாதமோ 6 மாதமோ ஒரு வருடத்திற்குள் உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். நீங்கள் எத்தனை கோயிலுக்கு சென்றாலும் சரி, எத்தனை பரிகாரம் செய்தாலும் சரி, இது ஒரு எளிமையான பரிகாரம் தான். பணம் விரயம் பண்ண தேவையில்ல, கோயில் கோயிலாக அலைய தேவையில்ல. இது எளிமையான பரிகாரம். ஆண் பெண் இருபாலினரும் உங்களுடைய வீட்டில் வடமேற்கு அறையில் கிழக்கே தலை வைத்து படுத்து தூங்குங்கள். தோஷங்கள் நிவர்த்தியாகும். இது வாஸ்து சாஸ்திரப்படி சுக்கிர பகவானை பலப்படுத்துவது. சுக்கிர பகவானுக்கு காலபுருஷனுக்கு 2வது வீடும் 7வது வீடும் சுக்கிர பகவானுடையது. சுக்கிர பகவானை பலப்படுத்தும் போது சுக வேதனை தீரும், தோஷங்கள் நீங்கி சுக வேதனை போக்கி இல்லற வாழ்க்கை வாஸ்து சாஸ்திரப்படி மிக விரைவில் அமையும்.
திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், காலம் கடந்தவர்கள் இப்படி செய்து பாருங்கள், உடனே திருமணம் கைகூடி வரும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.